ஓசூர் நீதிமன்ற வளாகத்திலே கண்ணன் என்ற வழக்கறிஞர் ஒரு சமூக விரோதியால் பட்டப்பகலிலே துள்ள துடிக்க பல பேர் முன்னிலையில் வெட்டி கொல்லப்படுகிறார். இந்த செய்தி சமூக வலைதளங்களிலே பரவி வந்தபோது வழக்கறிஞரும் பொதுமக்களும் பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக சம்பவமாக அது தெரிய வந்தது. இன்றைய சூழ்நிலை இந்த தமிழகத்திலே இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டம் ஒழுங்கை எப்படி பாதுகாப்பார் என்பது மக்கள் மத்தியில் பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. ஒரு நீதிமன்ற வளாகத்திலேயே ஒரு வழக்கறிஞருக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் என்ன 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 வகையில் இந்த ஆட்சி பாதுகாப்பு கொடுக்க போகிறது என்றது அவல நிலையில் உள்ளது. ஒவ்வொரு நீதிமன்ற வாசலிலுமே பாதுகாப்புக்காக காவல்துறை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் ஓசூர் நீதிமன்றத்திலே அங்கே இருந்த பாதுகாவலர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அங்கே பாதுகாவலர் யாரும் இருந்தனரா? இல்லை போடவில்லையா? அது குறித்து ஏன் இந்த அரசாங்கம் ஏன் செவிசாய்க்கவில்லை? அப்படி நீதிமன்ற வளாகத்திலே ஒரு காவலரோ யாரோ இருந்திருந்தால் இந்த சம்பவம் தடுக்கப்பட்டிருக்குமே. இந்த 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 கையாளாத அரசு வழக்கறிஞர்களை வஞ்சிக்கும் நோக்கிலே செயல்படுகிறதா? வழக்கறிஞர்களுக்கு எப்போதுதான் பாதுகாப்பு, எப்போதுதான் விடிவுகாலம் என்பது சமூகத்திலே சமூக பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வழக்கறிஞர் முன்னோடியாக இருந்து வரும் சூழ்நிலையில் வழக்கறிஞருக்கே இந்த பிரச்சனை என்றால் அவர்கள் யாரிடம் செல்வார்கள்? ஒரு நீதிமன்றத்திலேயே இப்படிப்பட்ட சம்பவம் நடைபெற்றதால் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை தைரியமாக வட்ட பகலிலே கையில் அருவாளோடு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்றால் சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சீர்கெட்டு போய் இருக்கிறது என்பதை மக்கள் உன்னித்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை என்றால் வழக்கறிஞர்கள் பெரிய போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போலவே தமிழகத்திலே வழக்கறிஞர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆசிரியருக்கும் பாதுகாப்பு இல்லை, மருத்துவருக்கும் பாதுகாப்பு இல்லை, பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. பள்ளி செல்லும் மாணவர்கள் பாலியல் ரீதியான துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். இந்த ஆட்சி சட்டத்தை சரியான முறையில் கையாளவில்லை, கையாள தெரியவில்லை என்பதை இதற்கு முன்னுதாரணமாக உள்ளது.